ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். விண்ணேற்றம், விண்ணேற்பு இரண்டு இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இயேசுனுடைய விண்ணேற்றம், மரியாளுடைய விண்ணேற்பு என்கின்ற இந்த வார்த்தைகளை நாம் கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். அசென்ஷன், அசம்ஷன் இந்த வார்த்தைகளுக்கு இறையியல் அர்த்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. அசென்ஷன் என்பது இயேசு தன்னுடைய இறை வல்லமையை, இறைமகன் என்கின்ற ஆற்றலை அவர் வெளிப்படுத்தி தானாக மேலெழும்பி சென்றது, உயர்ந்தெழும்பி சென்றது, மாட்சிக்குரிய நிலைக்கு சென்றது. அசம்ஷன் என்பது மரியாள் இறைவனுடைய அருளால், ஆற்றலால், வல்லமையால் அவள் இந்த புனித நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதாகும். ஆகவே இந்த வார்த்தைகளை நாம் சிறப்பாக கையாளுதல் வேண்டும். ஆங்கிலத்திலும் அசன்ஷன், அசம்ஷன் என்று ரெண்டு வார்த்தை சொல்லுகிறார்கள். தமிழிலே விண்ணேற்றம், விண்ணேற்பு என்று ரெண்டு வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை எல்லாருக்கும் தெரியும். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாம் கொண்டாடுகின்றோம். இந்த இயேசுனுடைய விண்ணேற்ற பெருவிழா இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவுக்கு அடுத்து வருகிற நாற்பதாவது நாள் பெரும்பாலும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாற்பதாவது நாள் என்பது ஒரு வியாழக்கிழமை வருகிறது. கிறிஸ்தவ நாடுகளிலே, குறிப்பாக கத்தோலிக்க மரபை பின்பற்றுகிற நாடுகளிலே இந்த விழாவானது வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. மிஷன் நாடுகளிலே, மறைபரப்பு நாடுகளிலே அதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக இந்த விழாவானது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த வாசக புத்தகத்திலும் நாம் கவனம் செலுத்துதல் வேண்டும். ஏனென்றால் வியாழக்கிழமையில் தான் இந்த ஞாயிறு இந்த விழாவுக்குரிய வாசகங்கள் வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமைக்கு வேறு வாசகங்கள் இருக்கும். ஆகவே கவனமாக அதையும் நாம் கையாளுதல் வேண்டும். வியாழக்கிழமையில் முதல் ஆண்டு அதுல உள்ள வாசகம், இரண்டாம் ஆண்டுக்குத்தான் இரண்டாம் வாசகம் நற்செய்தி வாசகமும் மாறி வரும். அப்படியாக இன்றைக்குரிய வாசகங்கள் எவை என்றால், முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று முடிய, இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு முடிய, மேலும் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. இன்றைய நற்செய்தி வாசகம் நாம் மூன்றாம் ஆண்டில் இருக்கிறோம். ஆகவே லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி மூன்று முடிய உள்ள வசனங்கள். இந்த நற்செய்தி பகுதியிலிருந்து நாம் இதை தொடங்கலாம். ஏனென்றால் லூக்கா தான் லூக்கா நற்செய்தியையும் எழுதினார், திருத்தூதர் பணிகள் நூலையும் எழுதினார். லூக்கா நற்செய்தியினுடைய கடைசி பகுதி இன்றைக்கு தரப்படுகிறது. திருத்தூதர் பணிகள் நூலினுடைய முதல் பகுதி நமக்கு தரப்படுகிறது. ஆகவே லூக்கா எழுதிய அந்த வரிசையில் நாம் லூக்கா நற்செய்தியினுடைய கடைசி பகுதியை முதலில் பார்த்து விட்டு செல்லலாம். இந்த நற்செய்தியானது உங்களுக்கு திருத்தூதர் பணிகள் நூலுக்கும் லூக்கா நற்செய்தி நூலுக்கும் ஒரு பாலமாக அமைகிறது என்று சொல்ல முடியும். இந்த பகுதியிலே இயேசுவினுடைய கடைசி வார்த்தைகள், உயிர்த்த இயேசுவினுடைய கடைசி வார்த்தைகள், இயேசுவினுடைய ஆணை, இயேசுவினுடைய கட்டளை, இதனை நாம் பார்க்கலாம். இந்த பகுதியானது நமக்கு திருத்தூதர்களுடைய வரக்கூடிய பணிகளுக்கு ஒரு அடித்தளமாக, ஒரு முகாந்திரமாக, ஒரு பூபாலமாக, தொடக்கமாக அமைகிறது என்று சொல்ல முடியும். இதில் முதலாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால், என்று எழுதப்பட்டுள்ளது என்று இங்கே குறிப்பிடுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள், இயேசு கிறிஸ்துவனுடைய இறப்பு, இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு எழுதப்பட்டுள்ளபடியே என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதே லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கிலே நாம் பார்க்கிறோம். இறைவாக்கினர்கள், திருச்சட்டம் மற்றும் திருப்பாடல்களில் என்னை குறித்து எழுதப்பட்டுள்ளது என்று இயேசு குறிப்பிடுவார். அந்த வார்த்தையை தான் இங்கே நமக்கு அவர் எடுத்துச் சொல்வதனை நாம் பார்க்கிறோம். இது எதை சொல்லுகிறது என்றால், எழுதப்பட்ட இறை வார்த்தை நிறைவுக்கு வருகிறது, ஆண்டுடைய வாக்குறுதிகள் முழுமை பெறுகின்றன என்கின்ற ஒரு கருத்தினை அது நமக்கு சொல்லித் தருகிறது. கிறிஸ்து துன்பப்படுதல் வேண்டும் என்கிற ஒரு கருத்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் அது இறை திருவுளம், அங்கேதான் கடவுளுடைய முழுமையான திருவுளம் நிறைவு பெறுகிறது என்று பார்க்கிறோம். பாவங்கள் மன்னிப்பு பெறுவதற்காக என்கிற தொடரானது இங்கே கையாளப்படுகிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக. ஏனென்றால் இந்த இடமானது மிக முக்கியமான இடம். இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை அறிவித்து இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த மறைபொருளான இந்த மீட்பின் பாடுகள், இறப்பு, உயிர்ப்பை நாம் அறிவிக்கிற பொழுது நாம் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுகிறோம் என்பது. இதே கருத்து மீண்டும் திருத்தூதர் பணிகள் ரெண்டு முப்பத்தி எட்டிலே பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுவதுதான் கிறிஸ்துவனுடைய மகத்தான மீட்பளிக்கும் திருப்பணி என்பது நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்கிற கருத்து என்னவென்றால், எல்லா நாடுகளிலும் என் பெயரால் இது அறிவிக்கப்படும், அனைத்து நாடுகளிலும் அவர் பெயரால் பறைசாற்றப்படும் அப்படின்னு அவர் சொல்கிறார். எசாயா இரண்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் மூன்று முடிய உள்ள வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அஹ் நிழலாய் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து, சியோன் அஹ் இருந்து மீட்பு வரும் அப்படிங்கிற அந்த கருத்தானது இங்கே வலியுறுத்தப்படுவதனை நாம் பார்க்கிறோம். வசனம் நாற்பத்தி எட்டுக்கு வருகிற பொழுது, இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்கிற வார்த்தை, சாட்சிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தை கிரேக்க மொழியில மாத்திரஸ் எனப்படுகிற வார்த்தையிலிருந்து வருகிறது. மாற்றர் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, மறை சாட்சி, இரத்த சாட்சி, அந்த வார்த்தை தான் இங்கே சாட்சி. இப்போ சாட்சின்னு சொல்லுகிற பொழுதே அது இங்கே ஒரு துன்பம் அதன் பின்னணியில் இருக்கிறது. துன்புற்று நாம் வந்து கிறிஸ்துவுக்காக நாம் வந்து சான்று பகர்தல் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். மேலும் அந்த இடத்துல நாம் பார்க்கிற கருத்து என்னவென்றால், தூய ஆவியானவர் அவ்வாறு துன்புறுவதற்கு நம்மை ஆட்கொள்வார் என்பதுதான். வசனம் நாற்பத்தி ஒன்பது, தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமை ஆட்கொள்ளப்படும் நகரத்திலேயே தங்கியிருங்கள். எருசலேம் மீண்டும் மையப்படுத்தப்படுகிறது, அங்கே தங்கியிருங்கள். உன்னதத்திலிருந்து வல்லமை எனப்படுகிற ஒரு வார்த்தை, இது தந்தையினுடைய வாக்குறுதி. பழைய ஏற்பாட்டிலே யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கருத்தானது தந்தையிடமிருந்து புறப்பட்டு வருகிற அந்த ஆற்றலை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. அது வந்து வல்லமை ஆட்கொள்ளும், வல்லமை ஆட்கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு உருவகம். நாம் வந்து புது வாழ்வு காண்போம், மாற்றம் பெறுவோம், நாம் ஆற்றல் பெறுவோம் என்பதனை அது இங்கே கோடிட்டு காட்டுகிறது. நகரிலேயே தங்கி இருங்கள். உங்களுடைய பயண திட்டம் பணித்திட்டம் அல்ல, மாறாக கடவுளுடைய திட்டம் இங்கே செயல்படுத்தப்படுகிறது. ஆகவே இது மனித முயற்சி அல்ல, கடவுளுடைய செயல்பாடு. ஆகவே நீங்கள் அதற்காக காத்திருங்கள், தங்கி இருங்கள் என்கிற அந்த கருத்து சொல்லப்படுகிறது. இது வந்து இயேசுவினுடைய பணிவாழ்வின் கடைசி உயிர்த்த இயேசு சொல்லுகிற செய்தியாக, செயல் திட்டங்களாக இந்த முதல் பகுதி அமைகிறது. அடுத்த ஐம்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய உள்ள வசனங்கள் தான் நமக்கு வந்து இயேசுனுடைய விண்ணேற்றத்தை தெளிவுபட எடுத்துச் சொல்லுகிறது. பின்னர் இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்து சென்று, பெத்தானியா என்பது நமக்கு வந்து எருசலேமில் ஒலிவ மலை ஒலிவமலை காடுகள் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி. இப்பொழுது வந்து அங்கே குறுக்கே இந்த பலஸ்தீனர்களை தடுப்பதற்காக மதில் சுவர் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே நாம் சுத்தி கொண்டு ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் சுத்தி கொண்டு அந்த இடத்திற்கு பெத்தானியாவுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் முற்காலத்திலே நான் தொண்ணூத்தி மூன்றில் முதல் முறையாக போயிருந்த பொழுது அவ்வாறு அல்ல. அந்த கெதிரோன் பள்ளத்தாக்கிலிருந்து கீழே இறங்கி அப்படியே நாம் பெத்தானியாவுக்கு போய்விடலாம். ஒலிவ மரங்கள் ஊடாக நாம் நடந்து போய்விட முடியும் அப்படி நான் போயிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அந்த சுவர்கள், மதில் சுவர்கள் தடுக்கின்றன. பெத்தானியா என்பது நமக்கு தெரியும், மார்த்தா மரியா லாசர் வாழ்ந்த ஊர், இயேசுனுடைய நட்பு குடும்பம் அங்கு வசித்த ஊர், மிக அருகில் இருக்கக்கூடிய ஊர் ஊராகும். இயேசு அங்கு தங்கியிருந்து விட்டு இங்கு வருவார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு தொழுநோயாளரையும் அங்கே அவர் குணமாக்கி இருக்கிறார். அந்த ஊர் பெத்தானியா, ஒலிவமலை அருகில் இருந்த அந்த ஊர், அங்கு அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அப்படிங்கிறது எண்ணிக்கை ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு முடிய உள்ள வசனங்களிலே குருவானவர் கைகளை உயர்த்தி ஆசீர் அளிக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து, அது வந்து ஒரு குருவினுடைய ஆசீர் என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இங்கே பார்க்கப்படுகிறது. அவர் அவ்வாறு ஆசி வழங்கி கொண்டிருந்த போதே அவர்கள் வந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார் அப்படிங்கிறது, அவர் விண்ணகத்திற்கு சென்றார் என்கிற அந்த வார்த்தை திருப்பாடல் நூற்றி பத்து ஒன்று. மேலும் திருத்தூதர் பணிகள் ரெண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து முடிய உள்ள பகுதிகளிலே நாம் இது வந்து ஒரு நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார், அவர் மாட்சியுறுகிறார், அவர் உயர்த்தப்படுகிறார் என்கின்ற அந்த ஒரு கருத்தினை நமக்கு இங்கே சொல்லுகிறது. விண்ணேற்றம் என்பது விண்ணுலகம் ஒன்று இருக்கிறது, அவர் அங்கே ஏறி சென்றார், அது மேலே இருக்கிறது, உயர இருக்கிறது, உன்னதத்தில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்திலும் அது இங்கே நமக்கு உருவகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவரை வணங்கி விட்டு, இந்த வணங்குதல் அப்படிங்கிற வார்த்தை அவரை ஆராதித்து விட்டு, தொழுகை செய்து விட்டு என்கிற பொருளிலே நாம் பார்க்க வேண்டும். இயேசுவினுடைய தெய்வீக இயல்பை அவர்கள் இங்கே கண்டுகொண்டதாக தெரிகிறது. பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். லூக்கா நற்செய்தி எருசலேம் கோவிலிலே தொடங்கும். இப்பொழுது எருசலேம் கோவிலிலே அது வந்து முடிகிறது. வாழ்க்கை ஒரு வழிபாடு, வழிபாடு ஒரு வாழ்க்கை. நாம் அவருக்காக காத்திருக்கிறோம், அவர் வருகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து. தொடர்ந்து அந்த வழிபாடுகள் நடைபெற வேண்டும் என்கிற ஒரு மகிழ்ச்சியினை சொல்லுகிறது. அடுத்து பெருமகிழ்ச்சியோடு திரும்பிச் சென்றார்கள் என்றால் ஆண்டவருடைய முழுமையான திருவுளம் இங்கே நிறைவேறிவிட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து. இந்த நற்செய்தி பகுதியில் நாம் பார்க்கக்கூடிய இறையியல் கருத்துக்களை சுருக்கமாக சொல்லலாம். ஒன்று, இறை வார்த்தை நிறைவேறி உள்ளது, அதான் எழுதப்பட்டுள்ளது அப்படிங்கிறது. இரண்டாவது, இது வந்து உலகளாவிய ஒரு திருப்பணி, உலகளாவிய ஒரு மிஷன், அனைத்துலகத்திற்குமான ஒரு பணி, அது இஸ்ரேலோடு நின்று விடுகிற ஒன்று அல்ல. மூன்றாவது, இந்த திருப்பணியிலே தந்தை வாக்களித்த ஆவியானவர் வருதல் வேண்டும், அவர்தான் நம்மை ஆட்கொள்ள வேண்டும், அவர்தான் நம்மை எம்பவர் பண்ணி நம்மை ஆற்றல் படுத்தி இந்த பணியிலே நிலைநிறுத்த வேண்டும். இயேசு உயர்த்தப்படுகிறார், மாட்சியுறுகிறார், இயேசு விண்ணகம் செல்லுகிறார். அவருடைய உடலெடுத்த பிரசன்னம் இங்கே இல்லை, ஆனால் ஆவியின் வழியாக அந்த பிரசன்னம் தொடர்கிறது என்பதாகும். நாம் இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே பெருமகிழ்ச்சியோடு தொடர்ந்து அவரை நாம் ஆராதிப்போம், அவரை வழிபடுவோம், அவருக்கு நன்றி சொல்வோம், அவரை நாம் தேடுவோம் என்கின்ற ஒரு செய்தியானது நற்செய்தியில் நமக்கு தரப்பட்டது. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று முடிய உள்ள பகுதிகள். இது லூக்கா நற்செய்தியினுடைய தொடர்ச்சியாக அமைகிறது. லூக்கா இரண்டு நூல்களை எழுதினார். ஒன்று லூக்கா நற்செய்தி, இரண்டு திருத்தூதர் பணிகள் நூல். அப்போ திரு நற்செய்தி நூலிலே ஒரு பகுதியை முடித்துவிட்டு அதை அவர் இங்கே மிக அழகாக தொடர்கிறார். மேலும் இந்த திருத்தூதர் பணிகள் முதலாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள பகுதிகள் நமக்கு வந்து ஒட்டுமொத்த திருத்தூதர் பணிகள் நூலில் என்ன நடக்கப் போகிறது, என்ன சொல்ல போகிறார் என்பதற்கு ஒரு முகவுரையாக, ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிமுகமாக அந்த பகுதியானது அமைந்திருக்கிறது. அது என்ன என்பதனை நாம் இங்கே பார்த்து விடலாம். தியோபில் அவர்களே என்று அவர் ஆரம்பிக்கிறார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள வசனத்திலும் தெயோபில் அவர்களே என்று சொல்லுவார். தெயோ அப்படின்னா காட், ஃபில் அப்படின்னா தேடுகிறவர், கடவுளை தேடுகிறவர், இறை அன்பர் என்று நாம் சொல்லலாம். அது ஒரு நபராக இருக்கலாம், ரோமையை சார்ந்தவராக இருக்கலாம், இல்லை என்றால் அது வந்து கடவுளை தேடுகிற எந்த ஒரு நபராகவும் இருக்கலாம். அப்படி இதனை பார்க்கலாம். அவருக்கு இந்த க இந்த இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த நூலிலும் அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஆகவே இறை அன்பர்களே என்று இங்கு ஆரம்பிக்கிறது. இயேசு தாம் தெரிந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூயாவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின், அந்த அறிவுறுத்திய பின் அதை நாம் பார்த்து விட்டோம். அது வந்து உலகளாவிய ஒரு மிஷன், அது வந்து உங்களுக்கு வந்து இறைவார்த்தை நிறைவேறி இருக்கிற ஒன்று, மகிழ்ச்சியோட துணை செய்யப்பட வேண்டிய ஒன்று என்றெல்லாம் பார்த்து விட்டோம். ஆகவே அறிவுறுத்திய பின் விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் ஆவிக்காக காத்திருக்க வேண்டும் என்கிற செய்தியை சொன்ன பின் விண்ணேற்றம் அடைந்தார். விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை அவை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து முதலாம் நூலில் எழுதியுள்ளேன். இருபத்தி நான்கு அதிகாரங்கள்ல. இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். நாற்பது நாட்கள் என்கின்ற ஒரு கருத்து மீண்டும் இங்கே வருகிறது. ஒரு உருவகம்தான். பழைய ஏற்பாட்டிலே மோசே வந்து நாற்பது நாட்கள் சீனாய் பாலை சீனாய் மலையிலே ஒரே மலையிலே அவர் வந்து இறைவேண்டல் புரிந்தார். இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்திலே செலவழித்தார்கள். இயேசு நாற்பது நாட்கள் தவம் செய்தார். ஆக அந்த நாற்பது என்பது ஒரு முழுமை. நாம் அதை குறித்து தவக்காலம் தொடங்கிய பொழுது திருநீற்று புதனுக்கு கொடுத்த அந்த விளக்கத்திலே நாற்பதை குறித்து தெளிவாக நாம் பார்த்திருக்கிறோம். இங்கே அந்த நாற்பது ஒரு முழுமை. இயேசு உயிர்த்த பிறகு முழுமையாக, நிறைவாக, பூரணமாக அவர் அவர்களுக்கு தன்னுடைய உயிர்ப்பை அவர் வெளிப்படுத்தி, கடவுளுடைய ஆற்றலை அவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி, தன்னுடைய இறைத்தன்மையை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்று அந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இறையாட்சியை பற்றி கற்பித்தார். இயேசுனுடைய கற்பித்தல், இயேசுனுடைய போதனை என்ன? ஒத்தமை நற்செய்தி நூல்களிலே அது இறையாட்சி பற்றியதாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் பின்னணியிலும் அது இறையாட்சி பற்றியதாக இருக்கிறது. இந்த வார்த்தை ஒருவேளை யோவான் நற்செய்தியில் குறைவாகவும் பவுலடியாருடைய எழுத்துக்களில் குறைவாகவும் இருந்தாலும் இந்த இறையாட்சி அப்படிங்கிறது மால்குத்தியாவே, கிங்டம் ஆஃப் காட், இறைவனுடைய ஆட்சி என்பது விழுமியங்கள் மதிப்பீடுகள் கொண்ட ஒரு தொகுப்பு, ஒரு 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 முழுமையான ஒரு ஆட்சி. அது இந்த உலகத்தை சார்ந்த ஒரு ஆட்சியை போன்றது அல்ல. அதனை அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் அது இறைவனுடைய ஆட்சி. அந்த விழுமியங்களை அவர்களுக்கு மீண்டும் நினைப்பூட்டுகிறார், கற்பிக்கிறார் என்று இங்கே பார்க்கிறோம். தாம் உயிரோடு இருப்பதை பல தெளிவான சான்றுகளால் அவர்களுக்கு எண்பித்தார் என்று இந்த வசனம் வருகிறது. இயேசு உண்மையிலேயே உயிர் தெழுந்தார் என்பது இங்கே வலியுறுத்தப்படுகிறது. அப்போ மீண்டும் அவர்களோடு உண்ணுகிற பொழுது எருசலேம் விட்டு நீங்க வேண்டாம். இந்த வசனம் வந்து எங்க வருகிறது? திரு யோவான், மன்னிக்கவும், லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்கு கடைசி பகுதியிலே வருகிறது. அதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து வசனம் ஆறுக்கு நாம் வருகிறோம். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ரேலுக்கு ஆட்சியுரிமையை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். இந்த இடத்திலே தான் நாம் நன்றாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. இயேசு இறையாட்சியை குறித்து அவர்களுக்கு கற்பித்தார். ஆனாலும் அவர்கள் அந்த இறையாட்சியை சரியாக புரிந்து கொள்ளவே இல்லை. அவர்கள் இறையாட்சியை மண்ணுலக ஆட்சியோடு அவர்கள் ஒப்பிட்டு அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு மண்ணுலக ஆட்சி ஆட்சி ஆட்சியோடு அல்ல, மாறாக ஒரு ஆன்மீக ஆட்சியோடு அதை அவர் ஒப்பிட்டு சொல்லுகிறார். ஆகவேதான் தவறுதலாக புரிந்து கொள்கிற சீடர்கள் என்ன கேட்கிறார்கள்? நீர் இறையாட்சியை பெற்றுத்தரும், இஸ்ரேலுக்கு ஆட்சியை பெற்றுத்தரும் காலம் இதுதானோ? அவர் இறந்து உயிர்த்து இப்ப விண்ணகம் அவர் ஏறப்போகிறார். இப்பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை பாருங்கள், இறையாட்சியை பெற்றுத்தரும் காலம் இதுதானோ? கூடவே மூன்று ஆண்டுகள் இருந்தாலும் சீடர்கள் இயேசுவை, இயேசுனுடைய போதனையை, இயேசுனுடைய விழுமியங்களை முழுமையாக புரிந்து கொள்ளதாக தெரியவில்லை. இறையாட்சியை பற்றியும் அவர்கள் சரியாக புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. அவர்களுக்குள் ஒரு குழப்பம் இருக்கிறது, அவர்களுக்குள் ஒரு தயக்கம் இருக்கிறது என்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். இயேசு அவர்களுக்கு தெளிவான பதிலை சொல்லுகிறார். அதற்கு அவர், என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஒரு தெள்ளந்தெளிவான ஒரு போதனை இங்கே வருகிறது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய மூளை ரொம்ப சிறியது, நம்முடைய அறிவு ரொம்ப சிறியது. என்னதான் பகுத்தறிவு, என்னதான் வாதங்கள், என்னதான் தத்துவங்கள், என்னதான் சித்தாந்தங்கள் நாம் வந்து வைத்து பேசினாலும் கூட, கடவுள் எனப்படுகிற கடந்து உள்ளே இருக்கிற அந்த மறைபொருளை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நம்மால் அதை கிரகித்துக் கொள்ள, ஜீரணித்துக் கொள்ள முடியவே முடியாது. பல நேரத்துல நம்முடைய இந்த சின்ன மூளையை வைத்து கடவுளை அப்படியே நாம் அப்படியே கண்டுபிடித்து விடலாம் என்று நாம் நினைக்கின்றோம். அது ஒரு மறைபொருள், மறைபொருளாகவே இருந்து விட்டு போகட்டும். நாம் அதை கீழ்ப்படிய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அதற்குள்ளே போய் நோண்டு நோண்டு நோண்டவே கூடாது. ரொம்ப நோண்டுனா நம்ம வந்து ஒரு அறியாமையில் தான் போய் நிற்போமே இல்லாமல் வேற எதுவுமே அல்ல. கடவுளுடைய ஞானத்திற்குள், கடவுளுடைய திட்டத்திற்குள், கடவுளுடைய இந்த வரம்புக்குள் நுழைய நாம் தடுக்கப்படுகிறோம். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஏனென்றால் அவர் காலத்தை கடந்தவர். காலம் அவருடையவை, நேரம் அவருடையவை. அதுல போய் நாம மூக்க நுழைக்க முடியாது. சிலர் உலகம் நாளை கழிய போகிறது, நாளை கழிச்சு அழிய போகிறது, இயேசு அங்க வருகிறார், இங்க வருகிறார், இப்படி எல்லாம் அவர்கள் சொல்லுவது அபத்தம். அது கடவுளுடைய ஞானத்தோடு சம்பந்தப்பட்டது. இயேசு தெளிவாக இந்த இடத்திலே சொல்லிவிடுகிறார், அதை அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. அது அறியவே முடியாது, அறிய வேண்டாம், நம்ம தேடக்கூடாது, அதுல போய் நுழையக்கூடாது. அதை போல மறைபொருளாகிய கடவுளை பற்றிய உண்மையிலும் நாம் வந்து அவர் வெளிப்படுத்தியதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லாமல் அதற்குள்ள நோண்டக்கூடாது என்பது இங்கு சொல்லப்படுகிறது. ஆனால் தூயாவி உங்களிடம் வரும் பொழுது நீங்கள் கடவுளுடைய வல்லமையை பெற்று நீங்கள் எனக்கு சான்று பகர்வீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். இந்த சான்று பகர்தல் அதை நாம் பார்க்கிறோம். சாட்சிகள் அது இங்கே சொல்லப்படுகிறது. தூயாவி வருகிற பொழுது அது ஒரு அனுபவம், அது நம்மை ஆட்கொள்ளுகிற வல்லமை, அதன் மூலம் நாம் சான்று பகர்வோம். இந்த வசனம் எட்டாவது வசனம் ஒட்டுமொத்த திருத்தூதர் பணிகள் நூலுக்கும் ஒரு வரைபடமாக அமைகிறது. அதனுடைய அமைப்பை அது தீர்மானிக்கிறது. நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? முதலில் எருசலேமில், இரண்டு யூதேயாவில், மூன்று சமாரியாவில், நான்கு உலகின் கடையெல்லை வரை எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இந்த திருத்தூதர் பணிகள் இருபத்தி எட்டு அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் எருசலேமில் தொடங்கி யூதேயாவில் விரிந்து, பிறகு அவர்கள் நற்செய்தி அறிவிக்காம அங்கேயே கிடக்கிற காரணத்தினால அங்கு மறைக்கலகம் வந்து அவர்கள் புறப்பட்டு அவர்கள் சமாரியாவுக்கு செல்ல நற்செய்தி அறிவிக்க, பிறகு அது விரிந்து விரிந்து உலகின் கடையெல்லை ஆகிய ரோம் நகர் வரை சென்று நற்செய்தி அறிவிப்பது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக இந்த நற்செய்தி நூலை இது விளக்குகிறது. நற்செய்தி பணியானது தன் நம்மிலே தொடங்க வேண்டும், நம்முடைய குடும்பத்திலே வளர வேண்டும், நம்முடைய ஊரிலே தெருவிலே அது பரவ வேண்டும், பிறகு அது உலகின் கடை எல்லை வரை அடைதல் வேண்டும். நாம் இங்கே நமக்குள்ளே சுருங்கி இருக்கக்கூடாது, அது அப்ப பரவுதல் வேண்டும் என்கிற கருத்து ரொம்ப அழகாக இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு வரைபடமாக அது எவ்வாறு விரிவடைகிறது என்பது இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இவற்றை சொன்ன பின் அவர்கள் கண்கள் முன்பாகவே அவர் மேலே எடுத்து கொள்ளப்பட்டார் அப்படிங்கிற இந்த வசனமானது இங்கே வருகிறது. மேலே எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படிங்கிற இந்த ஒன்பதாவது வசனம், அவர்கள் கண்களுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்படுகிறதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்தினை நமக்கு சொல்ல சொல்லித் தருகிறது. பழைய ஏற்பாட்டுல நாம வந்து தானியேல் நூல் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு, அதே போல எபேசியர் ஒன்று இருபது இருபத்தி மூன்று இவற்றிலே இந்த மாட்சிப்படுத்துதல் உயர்த்தப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு கருத்தினை நாம் பார்க்கிறோம். மேலும் இதுல வந்து அவர் அவ்வாறு எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுது மேகம் ஒன்று அவரை எடுத்து சென்றது, அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்து விட்டது என்பது. விடுதலை பயண நூல் பதிமூன்று இருபத்தி ஒன்று, மேலும் லூக்கா ஒன்பது முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே மேகம் என்பது இறைவனுடைய உடனிருப்பு, இறைவனுடைய பிரசன்னத்தை சூட்டுகிற ஒரு சொல்லாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அவர் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னா அவர் உடலெடுத்த பிரசன்னம் நம்மை விட்டு நீங்குகிறது. அவர் இனி தூயாவின் வழியாக நம்மோடு இருப்பார், அவர் மாற்றுருவிலே நம்மோடு இருப்பார், நம்மை வழி நடத்துவார் என்கிற அந்த கருத்தினைத்தான் இதிலே அவர்கள் மிக அழகாக இங்கே வலியுறுத்துகிறார்கள். அடுத்து வசனம் பத்து, அவர் செல்லும் போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, இயேசுனுடைய உயிர்ப்புல அந்த கல்லறையில ரெண்டு வெண்ணுடை தரித்தவர்கள் இருப்பார்கள், இங்கேயும் அவர்கள் வருகிறார்கள். கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இப்ப உங்க தூதர்கள் வருகிறார்கள். இது வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட, இறைவனுடைய வெளிப்பாடு சம்பந்தப்பட்ட, இறைவனுடைய மாட்சி சம்பந்தப்பட்ட, இறை செய்தி சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆகவே தூதர்கள் இப்பொழுது இங்கே வருகிறார்கள். தூதர்கள் கடவுள் சார்பாக நமக்கு செய்தியை கொண்டு வருகிறார்கள். பழைய ஏற்பாட்டில் கடவுளுடைய வாக்கு கடவுள் புறப்பட்டு வருகிறது, கடவுளுடைய ஆவி கடவுள் புறப்பட்டு வருகிறது, தூதர் கடவுள் புறப்பட்டு வருகிறார் என்று பார்க்கிறோம். இங்கே இங்கே தூதர்கள் கடவுள் சார்பாக நின்று அவர்கள் அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார்கள். ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடம் வந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த இடத்துலதான் நமக்கு படிப்பினை இந்த விண்ணேற்ற பெருவிழாவிலே அமைகிறது. நாம் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறோம் என்றால் இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்டார், இயேசு மாட்சிக்கு சென்றிருக்கிறார், உயர்த்தப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் தூயாவின் வழியாய் நம்மோடு இருக்கிறார் என்கிற உறுதி நமக்கு கிடைக்கிறது. ஆனால் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே காலத்தை கடத்தக்கூடாது. மாறாக மண்ணில் கால் பதித்தவர்களாக எருசலேம், யூதேயா, சமாரியா, உலகின் கடை எல்லை வரை நாம் சாட்சிகளாய் திகழ வேண்டும். நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். நாம் புறப்பட்டு போய் உலகமெங்கும் நற்செய்தியை சொல்லுதல் வேண்டும் என்கிற ஒரு பணியானது இங்கே நமக்கு குறிப்பிடப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் பார்க்கிறோம். ஒன்பது பத்து அதிகாரங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வசனங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. இயேசு விண்ணேகம் அடைந்தார். இயேசு நுழைவாயில் வழியாக நுழைந்து ஒரே முறையாக நம்முடைய பாவங்களுக்கு பலியாக தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார் என்று அவர் அந்த எருசலேம் கோவிலை உருவகித்து நமக்கு மிக அழகாக இயேசு எப்படிப்பட்ட ஒரு மாட்சியை, இயேசு இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரை நமக்கு தந்திருக்கிறார் என்பதனை விளக்குகின்றார். இயேசு உன்னத குருவாக இருக்கிறார் என்பதும் இயேசுடைய பலியின் மேன்மையும் இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே இயேசு ஒரு உன்னத குருவாக தம்முடைய பணியை அவர் நிறைவுக்கு கொண்டு வருகிறார். பிலிப்பியருக்கு திருமுகத்திலே இவ்வாறு இருந்த அவரை கடவுள் அனைத்திற்கும் ஆண்டவராக உயர்த்தினார் என்று சொல்லுவாரே, மாட்சிப்படுத்தினார் என்று சொல்லுவாரே, அந்த மாட்சிமையை இயேசு அடைந்து விட்டார் என்பதனை நாம் பார்க்கிறோம். இது ஒரு முறை நிறைவு, இது ஒரு முழுமை, இது ஒரு பூரணம், இது ஒரு பூரண கும்பம். அப்படிப்பட்ட ஒரு நிறைவிலே நாம் பங்கெடுக்கின்றோம். நமக்கும் அத்தகைய ஆசி ஆண்டவர் தருவார். நாம் செய்ய வேண்டிய பணிகளை ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டுவார் என்கிற பணியோடு மண்ணகத்தில் கால் பதித்தவர்களாக விண்ணகத்தை நோக்கி நடை பயில்கிறவர்களாக நாம் வாழ்வோமாக. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழா நல்வாழ்த்துகள். ஆமென்.